ஒரு கோடி. அருண் அலைஸ் ஏகே. இன்றைக்கி எதுக்கு இந்த லைவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டிஜிசியை பற்றி கொஞ்சம் விரும்புகிறேங்க. ஏன்னா நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் வந்ததுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசி தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எஸ்டிஜிசி வினோத் சார், நீங்கள் பணம் வாங்கிட்டு உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு என்ன கேட்டால் நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். இன்னைக்கு நேற்று இன்னைக்கு இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நேற்றுலேருந்து எனக்கு வந்து வினோத் சார் வந்து வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மூணாந்தேதி செப்டம்பர் மாதம் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. அதில் உங்கள் லீடர்ஸ் பேரெல்லாம் சொல்கிறீங்க, ஒரு சில விஷயங்கள் பேசுகிறீங்க. அதில் வந்து ஒன்றுமே இல்லை. வினோத் சார், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட உண்மை இருக்குங்கிறீங்க, நீங்கள் நல்லவர், நியாயமானவர், யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. ஏன்னா மக்களுக்கு இப்போ வரைக்கும் நீங்கள் வாங்கினதுக்கு நூற்றி அறுபத்தாறு கோடி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது வீடியோவில், எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் நூற்றி அறுபத்தி ஆறு கோடி கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அது சம்பந்தமாக ஏதாவது டாக்குமெண்ட்டோ விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம மறைச்சி செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் அதை வெளிப்படையாக இது பண்ணலாமே. அட்லீஸ்ட் பணம் வாங்கினவங்களுக்காச்சும் நீங்கள் சொல்லலாம்ல. எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சார் என்ன சார் ஆச்சு, இந்த வினோத் சார் எஸ்டிஜிசி என்ன சார் ஆச்சு, நாங்கள் ட்ரஸ்ட்டில் போட்டது என்ன சார் ஆச்சு. அவங்களுக்குலாம் யாருக்குமே எதுவுமே தெரில. என்னோட வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, முதல்ல நீங்கள் ஒரு லைவ் போடுங்க, டெய்லி கூட லைவ் போடுங்க. யாருக்கு பயப்படுறீங்க? உங்கள்கிட்ட எந்த தப்பும் இல்லைல்ல. உங்களால் வந்து வெளிப்படையாக உண்மையை சொல்ல முடியும்ல. நீங்கள் ஒரு பெரிய பாண்டிச்சேரி சிஎம்கே பத்து கோடி ரூபா கொடுத்தவர் நீங்கள் சார். அந்த அந்த ஃபங்க்ஷன்லேருந்து தான் சார் இப்போ ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வினோத் சார், உங்களுக்கு கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் புரியுதா? நீங்கள் எப்போ வந்து பத்து கோடி ரூபா வந்து செக்கு கொடுத்து நீங்கள் எப்போ பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ஃபங்க்ஷனை நடத்துனீங்களோ அன்னையில் இருந்து சம்பத்து மாதிரி பல பேர் உங்கள் பேரை சொல்லி, ஆனால் அவனுக்கும் நீங்கள் ஐடி கார்டு போ ஐடி போட்டு கொடுத்துருக்கீங்க. ஐடி கார்டு இல்லை உங்களுக்கு. நீங்கள் நீங்கள் பதினஞ்சாயிரரூவா வாங்கினா ஒவ்வொருத்தருக்கும் நூற்றி அறுபத்தாறு கோடி தருவீங்கல்ல, அந்த நூற்றி அறுபத்தாறு கோடி நீங்கள் போட்டு கொடுத்துருக்கீங்க, டாக்குமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அது மாதிரி நிறைய பேர் எப்படி வச்சாலும் எனக்கு தெரிஞ்சு எஸ்டிஜிசியில் மட்டும் மக்களே பதினெட்டு ட்ரஸ்ட்டு கீழே இருக்குன்னு சொல்கிறார். எத்தனையோ ட்ரஸ்ட்டு, அதில் பதினெட்டு ட்ரஸ்ட்டு இவங்களுக்கு கீழே இருக்குது. கருப்பசாமி ட்ரஸ்ட்டுக்கு கீழே பதினெட்டு ட்ரஸ்ட் இருக்குது. அத்தனை ட்ரஸ்ட்டுக்கும் வந்து ஒவ்வொரு ட்ரஸ்ட்டு சாதாரணமாக பத்தாயிரம் இழுத்தா கூட சராசரியாக ஒரு லட்சம் பேர் தாண்டுவாங்க. ஒரு லட்சம் இன்ட்டு பதினஞ்சாயிரம் ரூபானாலே ஐயோ கணக்கே புரியலப்பா, எங்கேயோ போயிடும். அப்போ நல்ல அமௌண்ட்டு நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் உதவி பண்ணணுங்கிறீங்க. பெங்களூரில் உங்களோட கம்பெனிஸ் வந்து அங்கே வேலை செஞ்சவங்களுக்கு கூட நீங்கள் பாக்கி வச்சுட்டு அந்த கம்பெனியை க்ளோ க்ளோஸ் க்ளோஸ் பண்ணலை, அங்கே அந்த பில்டிங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஓடியான்ட்டீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது சார். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் அப்பாட்ட அந்த இதுக்கெலாம் போக விரும்பலை. ஒரே ஒரு விஷயம் நான் கேட்குறேன், என்னன்னு கேட்டிங்கன்னா, தயவு செய்து ஒரு லைவ் போடுங்க. நீங்கள் யாருக்கும் பயப்படவே வேண்டாம். உங்கள்கிட்ட நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது. அப்புறம் யாருக்காக நீங்கள் பயந்து ஒளிஞ்சிருக்கீங்க? நீங்கள் என்கிட்ட ஒரு நம்பரில் பேசுனீங்களே, அந்த நம்பரில் இன்கமிங் கட் ஆயிடுச்சு, அவுட் கோயிங் கட் ஆயிடுச்சு. சரி, என் உங்கள் நம்பர் எனக்கு தேவையில்லை, உங்கள் நம்பர் எப்படி கிடைக்கணுமோ அது கிடைக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் நம்பர்லாம் தேவை கிடையாது சார். நீங்கள் கேட்கலாம், நீ என்கிட்ட பணம் போட்டியா? போட்டிருக்கேன். என் நண்பர் போட்டிருக்காரு, என் உறவினர் போட்டிருக்காங்க. நீங்கள் தான் யாரையுமே விட்டு வைக்கலையே. இந்தியாவில் சுற்றி சுற்றில அடிச்சிருக்கீங்க. எப்போ சார் இந்த பணம் வரும்? பதில் சொல்லுங்கள் சார். இல்லை நீங்கள் சிபிசிஐடி ரைடு நடந்தனால பயந்துட்டு போயிட்டீங்களா? நீங்கள் ஒரு கெத்தான ஒரு ஆம்பளை தானே, பதில் சொல்லுங்கள். வீடியோ போடுங்க. எனக்கு போட வேண்டாம். நீங்கள் நீங்கள் லைவ் எப்போதும் போடுற லைவ் போடுங்க. அந்த லைவில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்துடும், நாளைக்கு வந்துடும், இப்போ வந்துடும், அப்போ வந்துருங்கிறீங்க. எப்போ தான் வரும்? நீங்கள் போய் ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் மேடத்தை பார்த்தீங்க, மதிப்புக்குரிய பிரதம மந்திரி மோடி ஐயாவை போய் பார்த்தீங்க, அந்த ஆஃபீஸில் இருந்து நீங்கள் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து போட்டீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. நீ நீங்கள் ஒரு பெரிய மனுஷனா, இப்போ ஒரு சாதாரண மனுஷன்னா ஒரு லைவில் இவ்வளோ பேசுகிறேன் நான். ஆ நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷன், உங்களுக்கெலாம் நாங்கள் சல்யூட் பண்ணணும்னு நினைக்கிறோம் சார். அந்த நல்லதை மட்டும் சீக்கிரமாக செஞ்சு முடிங்க. அட நூற்றி அறுபத்தாறு கோடி வேணாம், இப்போதைக்கு ஒரு ஒரு கோடியை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஆர்டரையாச்சும் வாங்குங்க. எல்லாருமே லைஃப்பில் இருக்கிற பிரச்சனையிலேருந்து செட்டில் ஆகிடுவாங்க. பாருங்கள், இப்போ அரெஸ்ட் ஆனவங்களால எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியல. கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகுது. போன வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் பதினாலாம் தேதி அரெஸ்ட் ஆனது. கிட்டத்தட்ட பாருங்கள் பத்து நாள் கிட்ட ஆயிடுச்சு. பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி சாரி பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி அரெஸ்ட் ஆனது. போன வாரம் வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமை முடிஞ்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. எட்டு ரெண்டும் பத்து நாள் ஆயிடுச்சு. ஸோ அவங்கள்ட்ட ப்ரூஃப் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
அது அவங்க தான் காட்டணும், யார்ட்டையும் காட்டலை. மெசேஜ் போடுறவங்க போட்டுட்டு தான் இருப்பாங்க. இப்போ லைவில் இல்லை, நார்மல் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. அவங்கள பற்றிலாம் நான் கவலைப்பட போகிறதில்ல. பணம் போட்டவங்க, பணம் ஏமாந்தவங்க, கஷ்டப்படுறவங்களுக்காக நான் பேசுகிறேன். S T G C Vinoth alias Sakthivel sir, நீங்கள் எப்போ லைவ் போடுவீங்க? இல்லை உங்கள் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற உண்மையான ஒரு விஷயத்த மக்கள் பாவம் ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க சார். அப்புறமேட்டு உங்கள் லீடர்ஸ் கிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க சார். இப்போ இந்த வீடியோவே இதுதான், இதுக்கான காரணமே இதுதான். நான் பாட்டுக்கு சும்மா இருக்கேன், சும்மா நோண்டி நோண்டு நம்மளை தூண்டி விட்றாங்க. அதாவது உண்மையை வெளியே விட சொல்லுங்கள். இது என்ன வந்து நான் அரெஸ்ட் ஆனவங்களாம் தப்பானவங்க, எங்களை அரெஸ்ட் பண்ணலையே, எங்கள் வினோத் சார் மேலே கையை வச்சிட்டாங்களா பாருங்கள், நாங்கள் தான் உண்மை. என்ன உண்மை? உண்மையை காட்டுங்க. யார் தப்பானவங்க, யார் உண்மையானவங்க? சார் நீங்கள் ஒரு தடவை அரை ட்ரௌசர் போட்டுட்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு வரீங்க சார், எல்லாமே வெற்றியாச்சுன்னு ஒரு சந்துக்குள்ளே நடந்து வரீங்க. அந்த வீடியோ பாருங்கள். ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க, உங்களை பார்த்தா ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி நீங்கள் காமிச்சிக்கிறீங்க. பட் அன்னைக்கு என்ன சார் நடந்துச்சு? அப்போ ஏன் இன்னும் இப்போ இந்த ட்ரஸ்ட்டில் பணம் போட்டவங்களுக்குலாம் ஏன் இன்னும் பணம் வரல? இதுதான் ஒரே கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. ட்ரஸ்ட்டில் பணம் போட்டவங்களுக்கு இப்போ வரைக்கும் வரலை, ஏன் வரலை? அதுக்கு வீடியோவில் நீங்கள் பதில் சொல்லுங்கள். கண்டிப்பாக என் வீடியோ உங்களுக்கு வரும், நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் ஆளுங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. வீடியோவுக்கான பதில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இல்லைனா கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், நீங்கள் அந்த கருப்பசாமியை தான் வச்சுருக்கீங்க, அதே கருப்பசாமி தான் எனக்கும் குலதெய்வம். அப்புறம் கடவுளுக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ போடுங்கள், லைவில் வாங்கல். அப்புறமேட்டு உங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ணதில் நிறைய பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சவங்க. அதில் குறிப்பிட்டு பாண்டிச்சேரியில் வந்து அந்த முருகனுக்கு தெரியும், அவர் கூட போட்டிருக்காரு. அவரை பற்றி அடுத்தது நான் ஒரு லைவில் பேச போகிறேன். இப்போ ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு ஹிண்ட்டு, எஸ்டிஜிசி வினோத் சாரை பற்றி பேசி முடிச்சிட்டேன். அந்த முருகா முருகா திரும்ப முருகாவை தான் கூப்பிட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் இன்னும் ஏன் செந்தாமரை கண்ணன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல? உங்களை நம்பி கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி ரூபா பணம் போட்டவங்க அன்றைக்கி அந்த பாண்டிச்சேரி வீட்டில் வந்து எத்தனையோ பெண்கள் வந்து போராட்டம் பண்ணி அவங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த பணமும் திரும்பி கைக்கு வரல. அந்த பணம் அனைத்தும் நீங்கள் செந்தாமரை கண்ணனுக்கு போட்டதாகவும் போட்டது போட்டது தான் நீங்களே வீடியோவில் சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் அந்த பணத்தை வந்து அந்த அதுக்காக செந்தாமரை உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் எழுதி கொடுத்தது, அதை நீங்கள் அஸ்வின் ராப்ட ஒப்படைச்சிங்க. இப்போ சிபிசிஐடி வந்து கம் கஷ்டப்பட்டு ஒரு கம் ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. சிபிசிஐடி ஒரு க ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஏமாத்துனவங்களாம் இன்றைக்கி அதில் மாட் மாட் மாட்ட போகிறாங்க, மாட்டியிருக்காங்க, மாட்டுவாங்க. அப்போ ஏன் சார் நீங்கள் இன்னும் அதுக்கு நீங்கள் போய் ஏன் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமா உங்களால்? என்ன எனக்கிட்ட வேணாம், நீங்கள் வீடியோ போடுங்க. உங்களுக்காக நான் வந்தேன்ல அன்னைக்கு, உங்களை காப்பாற்றி விட்டேன்ல, உங்களுக்கு ஒரு வழி கொடுத்தேன்ல, சார் ரொம்ப ஆடக்கூடாது சார் யாருமே. ரொம்ப ஆடினோம்னா ஆண்டவன் அடக்கிடுவான். பாண்டிச்சேரி முருகனை தான் நான் கேட்குறேன், ஏன் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இதுக்கு கரெக்டான பதில் வரல அப்படின்னா அடுத்த வீடியோவில் உங்களை பற்றி முழுமையாக நான் பேச வேண்டியது இருக்கும். ஒன்று, எல்லாருக்குமே சொல்ல வரேன் நான். எஸ்டிஜிசி வினோத்தா இருக்கட்டும், அந்த முருகா காப்பாற்றுப்பா எல்லாரையும். எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்ல வரேன். இந்த வசூல் பண்ணுற அத்தனை பேருக்கும் நான் ஒன்று சொல்ல வரேன். நீங்கள் எதுக்காக வசூல் பண்ணுறீங்க, ஏன் வசூல் பண்ணுறீங்க, என்னென்ன சொல்லி வசூல் பண்ணுறீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் உண்மை இருக்கோ பொய் இருக்கோ இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வசூல் பண்ணவங்களாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, சரியா? இப்போ தப்பான ஆளுங்க வசூல் பண்ணியும் ஒருவேளை கரெக்டான ஆளுங்களும் உங்களால் மாட்டலாம். இந்த விஷயம் பல லட்சம் பேர் நம்புகிறாங்களே, அதுக்காக நான் பேசுகிறேன். ஏன் உங்களுக்கு இப்போ இந்த ஆடம்பரம்லாம்? உழைச்சி கா கார் வாங்குங்க, வண்டி வாங்குங்க, வீடு வாங்குங்க, நல்ல ஹோட்டலில் போய் தங்குங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அடுத்தவங்க காசை வாங்கி பிடுங்கி ஏன் திங்கணும்? அமைதியாக இருங்க. ஒரு விஷயத்தை முடிச்சு கொடுங்க. உங்களால் ஓ பத்தாயிரம் பேர் வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு அவங்களே உங்களை தலைவராக்குவாங்க. இவரால் தான்டா நான் அன்னைக்கு நல்லா இருக்கேன், ஒரு வார்த்தை சொன்னார், நான் ஒரு ஒரு லட்சம் கொடுத்தேன், எனக்கு அவர் ஒரு கோடி வாங்கி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நீங்கள் பங்களா உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ நீங்கள் விரும்பி இருங்க. இந்த கலெக்ஷன் பண்ணவங்க, ஏஜென்ட்டுங்க, லீடருங்க, சந்தோஷமாக இருங்க. யாருமே உங்களை எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. ஒரு விஷயம் முடிகிறதுக்கு முன்னாடி ஏன் ஆடுறீங்க? நான் தான் ஆள், நான் தான் பாண்டிச்சேரியில் ஆள், நான் தான் தமிழ்நாட்டுக்கே ஆள், ஏன் ஆடுறீங்க? ஆட்டம் போட்டவங்களாம் எத்தனையோ பேர் அடங்கிட்டாங்க. இன்றைக்கி குழியில் இருக்காங்க எல்லாருமே. குழி மீன் செத்து போயிட்டாங்க. ரொம்ப ஆட வேண்டாம் யாருமே, சரிங்களா? நல்லது செய்யுங்க, நம்மளை நாலு நாலு நல்லது நம்மளை காக்கும். அதனால் சொன்ன விஷயம் யார் யாருக்கு மண்டையில் புரியணுமோ அவங்கவுங்க புரிஞ்சுக்குங்க. ஆட வேண்டாம். மீண்டும் வந்து எஸ்டிஜிசி வினோத் சார் வீடியோவில் வாங்க. முருகா சார் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.